Namakkal மாவட்டம் பரமத்தி வேலூர் வட்டம் பாண்டமங்கலத்தில் உள்ள மகாமாரியம்மன் ஆலயத்தில் வைகாசி மாத தேர் திருவிழா பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிறன்று காப்பு கட்டி கம்பம் நட்டு துவங்கியது. தினமும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. வெள்ளிக்கிழமை பூச்சொரிதல் விழா நடைபெற்றது. மேலும் மே பதினெட்டாம் தேதி பூச்சொரிதல் விழாவும், மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிறு இரவு மறுகாப்பு கட்டு நிகழ்வும், மேலும் சிங்கமுகம் கொண்ட கொடி திருக்கோவிலை சுற்றி வந்து கோவில் முன்புள்ள கொடி கம்பத்தில் கொடியேற்றமும் பூச்சொரிதல் விழாவும் நடைபெற்றன. மே இருபதாம் தேதி இரவு திங்களன்று சிங்க வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஒன்று காமதேனு வாகன புறப்பாடும், மே இருபத்தி இரண்டு உற்சவர் மகாமாரியம்மன் புறப்பாடும், மே இருபத்தி மூன்று வியாழனன்று சிங்க வாகன புறப்பாடும், மே இருபத்தி நான்கு அன்னப்பட்சி வாகன புறப்பாடும், மே இருபத்தைந்து சனிக்கிழமை காளை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஆறு ஞாயிறன்று வடிசொரு மாவிளக்கும் இரவு குதிரை வாகன புறப்பாடும், மே இருபத்தி ஏழாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு திருத்தேர் வீதி உலாவும், மே இருபத்தி எட்டு மாலை நான்கு மணிக்கு தீமிதி விழாவும், மாலை ஆறு மணிக்கு உற்சவர் மகாமாரியம்மன் திருவீதி உலாவும், மே இருபத்தி ஒன்பது புதன்கிழமை பொங்கல் மற்றும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பது வியாழக்கிழமை கிடாவெட்டும் மாவிளக்கு நிகழ்ச்சியும், மே முப்பத்தி ஒன்று வெள்ளியன்று மஞ்சள் நீராட்டு விழாவும் மகாமாரியம்மன் புறப்பாடு நிகழ்வும், ஜூன் ஒன்று சனிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழாவும் சுவாமி புறப்பாடு விழாவுடன் என வைகாசி தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற உள்ளன. விழாவிற்கான ஏற்பாடுகளை doctor V S S Somasekar ஊர் காரியக்காரர், பாண்டமங்கலம் பேரூராட்சி தலைவர் மற்றும் எஸ் முருகானந்தம் ஊர் பண்ணைக்காரர் மிக சிறப்பாக செய்து வருகின்றனர்.